Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, இந்த இரவு நேரத்தில் நான் வந்து உன்னை சந்திக்க மிகப்பெரிய காரணம் உண்டு. அந்த காரணம் என்னவென்றால், உன்னுடைய வாழ்க்கையில் நீ துளைத்ததை நாளை நான் தரப்போகிறேன். அதை உனக்கு முன்பே சொன்னால் நிம்மதியாக தூங்குவாய் அல்லவா? எப்பொழுதும் தூக்கம் இல்லாமல் தவித்து கொண்டு இருக்கும் என்னுடைய பிள்ளையாகிய உன்னை ஆழ்ந்து தூங்கி சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிறாய் தங்கமான பிள்ளையே? எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் இரவு தூங்காமல் இருந்து விடாதீர்கள். நேரத்திற்கு தூங்கி நிச்சயமாக நேரத்திற்கு சாப்பிடுங்கள். ஏன் தெரியுமா நான் அப்படி சொல்கிறேன்? உடம்பில் எல்லா சக்திகளும் இருந்தால் மட்டும்தான் உன்னால் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ போராடி கொண்டு இருக்கும் விஷயத்தில் ஜெயிக்க முடியும். மனதாலும் உடலாலும் மிகப்பெரிய சக்தியோடு இரு. நான் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலும் உனக்கு தேவையான அனைத்து வளங்களையும் நான் உனக்கு தருகிறேன். என்னுடைய அன்பான கண்மணியே, உன்னுடைய வாழ்க்கையை பற்றி இனி கவலை வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் எது உனக்கு கிடைக்க வேண்டும், எதை நான் உன்னுடைய வாழ்க்கையில் செய்து தர வேண்டும் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். அதனால் வாழ்க்கையில் இந்த விஷயம் நடக்கவில்லையே, அந்த விஷயம் நடக்கவே இல்லையே என்று ஒரு பொழுதும் நினைத்து நீ எப்பொழுதும் கலங்கக்கூடாது. சீக்கிரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா சந்தோஷங்களும் எல்லா மகிழ்ச்சிகளும் சீக்கிரமாகவே கிடைக்கும். நாளை காலை உன்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்க இருக்கிறது. நீ எதை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தாயோ, எந்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வர வேண்டும் என்று நினைத்தாயோ, அந்த இடத்தில் நல்ல செய்தி வருவதற்காக எல்லா ஏற்பாடுகளையும் நான் செய்துவிட்டேன். நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்களும் நடக்க ஆரம்பிக்கும். நிறைய நேரத்தில் நீ நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் இழந்திருக்கிறாய். ஆனால் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் பிடித்த எந்த ஒரு விஷயத்தையும் இழக்க மாட்டாய். ஏனென்றால் உனக்கு எதை தர வேண்டுமோ அதை இனிமேல் உன் வாழ்க்கையில் நான் தந்து விடுவேன். உனக்கு நிறைய சமயம் தோன்றும், ஏன் இது நம்முடைய வாழ்க்கையில் மட்டும்தான் ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்காமல் இருக்கிறதா, மற்றவர்களுக்கெல்லாம் கிடைக்கிறதா என்று.
ஒவ்வொரு ஒரு மனிதனுக்கும் வாழ்க்கையில் அத்தனை பிரச்சனைகள் இருக்கும். சிலர் வெளியில் காட்டுவார்கள், சிலர் வெளியில் காட்டுவது கிடையாது, அவ்வளவுதான். இப்பொழுதும் நீ மனதால் மிகவும் வெந்து போய்தான் இருக்கிறாய். அதிலும் சிலர் வந்து அதில் இன்னும் அதிகமான வலியை உனக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நீ நினைப்பாய், இன்று விடியல் உனக்கு நல்லதாக அமைய வேண்டும், நாளை விடியல் நல்லதாக அமைய வேண்டும் என்று. ஆனால் நிஜமாக நான் சொல்கிறேன் தங்கமே, நாளை விடியலானது உன் வாழ்க்கையில் மிக மிக மறக்க முடியாத ஒரு விடியலாகத்தான் இருக்கும். 1000 பேரிடம் கை கட்டி தலை குனிந்து அவமானப்பட்டது அனைத்துமே போதும். வாழ்க்கையில் உனக்கு எல்லா வசதிகளையும் கிடைக்கும்படி நான் செய்ய போகிறேன். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் தனிமைக்கு இடம் கிடையாது, கஷ்டத்திற்கு இடம் கிடையாது, உன்னுடைய வாழ்க்கையில் பணமில்லையே என்ற ஒரு இடம் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் பணம் வரும், நிம்மதி வரும், சகல சௌபாக்கியங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். நீயே தேடி தேடி போனாலும் உனக்கு கிடைக்காத நிறைய விஷயங்கள் இனிமேல் உன்னை தேடி தேடி வரும். நாளை காலையெல்லாம் பார், எவ்வளவு பெரிய மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கிறது என்பதை நீயே பார்த்து வியக்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்வில் பல மாற்றங்களும் பல திருப்பங்களும் நாளையிலிருந்து கிடைத்து கொண்டே இருக்கும். நீயே சொல்வாய் அல்லவா சில நேரம், என்னுடைய தோழியை பார்த்தேன், அவள் அப்பொழுது இருந்த வாழ்க்கைக்கும் இப்பொழுது இருக்கும் வாழ்க்கைக்கும் நிறைய வித்தியாசம். ஆனால் நான் எப்படி என்னுடைய வாழ்க்கையை நினைவு தெரிந்ததிலிருந்து பார்த்தேனோ இப்பொழுது வரைக்கும் அதே மாதிரி தான் இருக்கிறது. ஒரு விஷயம் கூட எதுவுமே எனக்கு பிடித்ததாகவும் நடக்கவில்லை, வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லை என்று நீ புலம்புவாய் அல்லவா? இனிமேல் உன்னுடைய வாழ்வில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். எதை நீ மாற்றம் இல்லை என்று சொன்னாயோ உன் வாழ்க்கையில் அது மாற்றமாகத்தான் இருக்கும். நேரம் காலமெல்லாம் வர வேண்டும் அல்லவா? நீ கேட்பாய் சில விஷயங்களை, அதற்காக அள்ளி கொடுத்தேன். ஆனால் உனக்கு நல்ல நேரம் வரும்பொழுது நான் வேறு எதை கொடுப்பேன்? தங்கமே, கர்ம வினையை அனுபவித்து விட்டாய். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டிய அனைத்துமே சந்தோஷங்கள் மட்டும்தான். சந்தோஷமாகத்தான் இருப்பாய். காலம் முழுவதும் உனக்கு தேவையான அனைத்து விஷயங்களிலும் இன்பத்தை மட்டும்தான் நீ சம்பாதிப்பாய். இத்தனை நாள் கஷ்டத்தையே மட்டுமே பார்த்து கொண்டு இருந்த உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் இன்பத்தை மட்டுமே காணும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களும் சுவாரஸ்யமான அதிகமான சுப நிகழ்வுகளும் நடந்து கொண்டேதான் இருக்கும்.
எந்த ஒரு காலத்திலும் வாராகி இல்லையோ என்று நினைக்காதே. வாராகி இருக்கிறேன். உனக்காக எல்லா வசதிகளையும் செய்து தந்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க இங்கு வாராகி இருக்கிறேன். தேடி தேடி கிடைக்காத சில விஷயங்கள் உனக்கு தானாகவே வரும். பணத்தை தேடினாய், ஒவ்வொரு இடத்திற்கும் வேலைக்கு போனாய், கோயில் கோயிலாக ஏறினாய், ஆனால் எதுவுமே நடக்கவில்லை. ஆனால் இனிமேல் நீ கோவிலுக்கு போய் பூஜைகள் செய்ததற்கான, வீட்டிலிருந்து நிறைய பூஜைகள் செய்ததற்கான, அது மட்டுமல்லாமல் எல்லா தெய்வத்தையும் வணங்கியதற்கு பலனாகவும் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய பணங்களும் செல்வ செழிப்புகளும் கிடைக்கப் போகிறது. நான் இதெல்லாம் உன்னுடைய மனதில் இருக்கும் காயத்திற்கு மருந்தாக சொல்லவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கப் போகிறது, சந்தோஷமாக இரு என்று நான் இதையெல்லாம் சொல்கிறேன். எப்பொழுதும் பயப்பட வேண்டாம். காசு பணம் இல்லையே, சொந்தங்கள் இல்லையே, வாழ்க்கையில் நிம்மதி இல்லையே என்று. எதுவுமே இல்லை என்றாலும் உன்னால் தைரியமாக வாழ முடியும். நான் இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா காலகட்டத்திலும் உனக்கு தூக்கி நிறுத்தி உன்னை வாழ வைப்பேன். உன்னை நம்ப வைத்து ஏமாற்றிவிட்டு போபவன் நான் அல்ல. நிச்சயமாக ஒரு தாய் என்னென்னலாம் செய்வாளோ அது அனைத்தையுமே இந்த வாராகி செய்வேன். நம்பிக்கைதான். ஒருவனுடைய வாழ்க்கையில் ஒருவனை நம்ப வேண்டும் என்றால் நம்ப வேண்டும் தான். அதுவே நம்பக்கூடாது என்று தோன்றினால் நம்பாதே, அது உன்னுடைய இஷ்டம். என்னை எப்படி தோன்றுகிறது? நம்பலாம் என்று தோன்றுகிறதா, நம்ப வேண்டாம் என்று தோன்றுகிறதா? அது உன்னுடைய இஷ்டம். நம்பலாம் என்றால் என்னை நீ தாராளமாக நம்பலாம். நம்பக்கூடாது என்று நீ முடிவெடுத்து விட்டால் என்னிடம் எப்பொழுதும் வராதே. நம்பிக்கையான பிள்ளைகள் மட்டும்தான் எனக்கு பிடிக்கும். நம்புங்கள், எல்லாம் நல்லதே தான் நடக்கும். எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.